Hi friends, welcome back to my channel. இப்போ வந்து நம்ம வீட்லேயே இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாங்க. ஒரு டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், இல்லைன்னா ஒரு துண்டளவு கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம பவுலில் தான் மெஷர் பண்ண போகிறோம். கருப்புளுந்து வந்து ஒரு சின்ன பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதே பவுல் அளவுக்கு பொட்டுக்கல் எடுத்துக்கலாம். அதில் வந்து பாதி அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். அதே பாதி அளவுக்கு கொள்ளு பருப்பு எடுத்துக்கலாங்க. அப்புறம் நாலுலேருந்து அஞ்சு ஸ்ட்ரிங் அளவுக்கு கருவேப்பிந்தழை, அப்புறம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் எடுத்துக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கம்மியாக கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து வடச்சட்டி வச்சுக்கலாம். வடச்சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு குண்டா அளவுக்கு நான் வந்து கருப்புளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சேர்த்தி நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். நல்லா அது வந்து வாசனை வர அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலையும் ஒரு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் மாறும். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ அதையும் சேர்த்தி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும், வாசனை வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா கலர் மாறட்டும். இந்த மாதிரி மாற வரைக்கும் நல்லா வணக்கி இதையும் தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கொள்ளு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து மீடியம் ஹீட்லேயே வணக்கிக்கலாம். நல்லா இது வந்து கலர் அப்படியே வந்து மாறிடும். அந்த அளவுக்கு நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து வரமிளகா ஆட் பண்ண போகிறேன். வரமிளகா வந்து காம்போடையும் போடலாம், காம்பு இல்லாமையும் போடலாம். நீங்கள் வேணுன்னா வந்து காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து காரம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் மிளகாய் அதிகமாக போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து கருவேப்பிந்தழை. கருவேப்பிந்தழையும் வந்து நல்லா கலர் மாறி நல்லா முறுமுறுன்னு ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கலர் மாறி நல்லா சுண்டி முறுமுறுன்னு ஆயிரும்.
இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம்.
அந்த அளவுக்கு நம்ம வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பெருங்காயத்தூள். நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட இந்த இடத்துல ஆட் பண்ணிடலாம். கூடவே வந்து உப்பு, கல் உப்பு இல்லைன்னா பொடி உப்பு எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு வணக்கிட்டோம்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும். அப்போ வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். நல்லா வணக்கி இதையும் தனியாக எடுத்து வச்சிடலாம் அது கூடயே. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பொடியாக அரைக்காமல் கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கருப்புளுந்து இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை உளுந்து கூட ஆட் பண்ணலாம். ஆனால் கருப்புளுந்து போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொள்ளும் போட்டிருக்கிறதுக்கு வந்து இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி கூட வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு பருபருன்னு அரைச்சிக்கலாம். இப்போ சாப்பிட்டு பாருங்கள், காரம் இல்லைன்னா மறுபடியும் வந்து ஒரு நாலஞ்சு வெங் வரமிளகாயை வந்து வறுத்து இது கூட நல்லா அரைச்சி போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா காரம் சரியாக இருக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும். அரைச்ச சூடு இருக்கும் இல்லைங்களா, நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். அவ்வளோதான். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.